நைட்டில் தூக்கமே வராது ஐயா, சொறிறதே வேலையாக இருக்கும், தூக்கமே வராது ஐயா.
சரி. ஆ ஆ ம்
இதால் எவ்வளோ பிரச்சனைன்னு தெரியுமா குடும்பத்தில்?
ம்
எனக்கும் என் மனைவிக்குமே பேச்சுவார்த்தையே இருக்காத சூழ்நிலை கூட ஆயிடுச்சு ஐயா.
ம் ஓ, அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறதுனால.
ஆமாங்க, அந்த அளவுக்கு கொடுமையான நோய் அது சொரியாசிஸ். ஆனால் அந்த கொடுமையான நோயை குணப்படுத்துறதுக்கு அந்த ஆண்டவனை அனுப்பிச்சி வச்சார்.
ம்
ஒரு கண்ணாடியை பார்த்து முகத்தை தலை வாரதோ அந்த மாதிரி ஃபீலே ஆகாது.
ம்
ஏன்னா பார்த்தா எனக்கே ஒரு மாதிரி இதுவாக இருக்கும்.
ஓ ஓ கஷ்டமா இருக்கும்.
ஆமாம், இப்போ நான் டெய்லி ஏந்ததுமே கண்ணாடியை பார்க்குறேன் ஐயா.
ம் ம் ஐயாவுக்கு வந்து பல வருஷமா சொரியாசிஸ் இருந்தது. அஞ்சு மாசம் சித்தாவில ட்ரீட்மெண்ட் எடுத்து முற்றிலுமா குணமாச்சுன்றாரு. அது எப்படி சாத்தியம் அவர்கிட்டயே கேட்கலாம். வாங்க வீடியோ போலாம். ஐயா வணக்கம் ஐயா, எப்படியா இருக்கீங்க?
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கேன் ஐயா.
ஐயா, பல வருஷத்துக்கு முன்னாடி சுகர் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க.
ஆமாங்க, சுகர் இப்போ சுத்தமாக இல்லை ஐயா, நல்லா நல்லா இருக்கேன்,
இப்போ சுகர் எப்படி இருக்கு? சுத்தமா இல்லை. இப்போ டிராவல் எல்லாம் வண்டியெல்லாம் டிராவல் பண்ண முடியுதா?
தாராளமாக போதும் ஐயா.
ம்
அதாவதுங்க ஐயா, இப்போ இதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா நைட் ட்ராவலே போக முடியாது என்னால், அப்படியே ரொம்ப அசதியாகிடும்.
ம் ம் ம்
இப்போ நல்லா போகிறேன், நார்மலாக இருக்கேன், எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்
டயட்லாம் நல்லா ஃபாலோ பண்ணுறேன்.
கடைசி ஏதாவது பிளட் டெஸ்ட் பண்ணீங்களா?
லாஸ்ட் மந்த்து பண்ண ஐயா, நார்மல்.
ம் நார்மல்.
ஆமாங்க,
இப்போ வேற என்ன பிரச்சனைக்காக வந்தீங்க? அதான் இந்த சொரியாசிஸ் சொன்னீங்க, அது என்ன எப்படி வந்துச்சு உங்களுக்கு?
சொரியாசிஸ் எனக்கு சிறு சிறு வயசுலேருந்தே சின்ன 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 முத்து முத்தாக, அதாவது இந்த தவளை சொரின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி முட்டு முட்டாக இருந்தது.
ம் ம் ஆ ஆ ம் இருக்கும். ஆ இருக்கு இருக்கும்.
சின்ன வயசுலேருந்தே இருக்கும். அது சாதாரண ஒரு இதுதான் அப்படின்னு நினச்சி நாங்கள் அப்படியே இருந்துட்டேன்.
ம்
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் போக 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 அது அப்படியே நம்பிக்க ஆரம்பிச்சதுங்க.
ம் ஓ ஆ
அதை நம்பிசில்ல, அதை நம்பிக்கைன்னு சொரிஞ்சோம்னா அதில் அப்படியே ரத்தமாக வரும்.
ஓஹோ
அதை அப்படியே விட்ட பிறகு அது என்ன ஆயிடுச்சுன்னா திரும்ப அது மேலே மீனுக்கு இருக்குமே செதில், அது மாதிரி செதில் செதிலாக ஆரம்பிச்சிது.
ம் ஓஹோ ஆ ஆ ஆ கொட்டும்.
அதை சொரிஞ்சு அப்படியே கொட்டையா, அதை கொடுமையான வாழ்க்கை அது.
ம் ம்
ஆமாங்க, அதை சொரிய சொரிய அப்படியே கொட்டிகிட்டே இருக்கும்.
ம் ஓஹோ
அதை நான் கீழே ஒரு துணியை வச்சு தான் வீ ஏன்னா அது பறந்தாவே டஸ்ட், அது வந்து ஒரு அது ஒரு கிருமி அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணி அதை எங்கள் வீட்டுக்கார அம்மா என்ன பண்ணுவாங்க, அது துணியால் தொடச்சி எடுப்பாங்க ஐயா.
ம் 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 ஓஹோ
அந்த அளவுக்கு கொடுமை அனுபவிச்சேன். ஆமாங்க, நைட்டில் தூக்கமே வராது ஐயா.
ஏன் என்ன
ஐயா சொரிஞ்சிக்கிட்டே இருக்கணும் ஐயா, எங்கே ஐயா தூங்குறது?
தூங்குறது அப்படின்றீங்களா? சரி சரி சரி.
சொரியிறதே வேலையாக இருக்கும், தூக்கமே வராது ஐயா.
ஆ ஆ ம்
இதால் எவ்வளோ பிரச்சனைன்னு தெரியுமா குடும்பத்தில்?
ம்
எனக்கும் என் மனைவிக்குமே பேச்சுவார்த்தையே இருக்காத சூழ்நிலை கூட ஆயிடுச்சு ஐயா.
ம் ஓ, அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறதுனால.
ஆமாங்க, ஆமாம்.
ஆ ஆ ஆ
அதாவது இந்த தீண்டத்தகாதவனை தொட தொடக்கூடாதுன்ற எண்ணம் கூட தோணும்.
ம் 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 ஃபீல் ஆகும்.
அந்த மாதிரியான ஒரு ஃபீல் ஆகும் சார்.
ஆ ம்
அந்த அளவுக்கு கொடுமையான நோய் அது சொரியாசிஸ். ஆனால் அந்த கொடுமையான நோயை குணப்படுத்துறதுக்கு அந்த ஆண்டவனை அனுப்பிச்சு வச்சார் ஒரு இவர் வைத்தியர், டாக்டர்.
ம். அந்த டாக்டர் அவர் எப்படி பழைய நம்பருக்கே கூப்பிட்டீங்களா இல்ல திருப்பி ஏதாவது நம்பருக்கு புது நம்பருக்கு கூப்பிட்டீங்களா நீங்க?
பழைய நம்பர் கூப்பிட்டேன் ஐயா, அவங்க புது நம்பர் ஒன்று கொடுத்தாங்க ஐயா.
ம். கொடுத்தாங்க. ஆ ம்.
ஆமாங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ண பிறகு ஐயா மொத்தமாக ஒரு ஏழு மாதம் கம்ப்ளீட்.
எத்தனை மாசம் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க? ஏழு மாசம் எடுத்தீங்களா?
ஏழு மாதம் எடுத்தேன் ஐயா.
ஓகே ஓகே. ஆ.
ஏழு மாதத்துல ஒரு மூணு மாதமே மூணு மாதத்துலேயே எனக்கு ஓரளவுக்கு அந்த நமிச்சல் குறைஞ்சிது.
ம்.
அதுக்கப்புறமா அது மேலே இருந்த இதுவெல்லாம் ஒரு நாலஞ்சு மாதத்துல குறைஞ்சிச்சு.
நான் அதான் நாலஞ்சு மாசத்துல நீங்க சரியாயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் அதான் யோசனை பண்ணி பேசினேன்.
ஆமாங்க. அந்த நாலஞ்சு மாதத்துல அந்த மேலே இருந்த இதுவெல்லாம் சரியாயிடுச்சு.
சரியாயிடுச்சு. Okay okay okay.
Okay
இப்போ ஒரு ஏழு மாசம் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கீங்க, இப்போ எப்படி இருக்கீங்க?
ஐயா. இதுக்கு முன்னாடி நான் கண்ணாடியை பார்க்க மாட்டேன் ஐயா. முகத்தை முகத்தில் கண்ணாடியை பார்க்கறதுக்கு கண்ணாடியை பார்த்து முகத்தை தலை வாரதோ அந்த மாதிரி ஃபீலே ஆகாது.
ஓ ஆ ஆ ஆ ம்.
ஏன்னா பார்த்தா எனக்கே ஒரு மாதிரி இதுவாக இருக்கும்.
ஓ ஓ கஷ்டமா இருக்கும்.
ஆமாம்.
ம் ம்.
இப்போ நான் டெய்லி ஏந்ததுமே கண்ணாடியை பார்க்குறேன் ஐயா.
ஆ சரி சரி சரி.
ஆமாங்க
அங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டர்கள் எப்படி அணுகுமுறையா அணுகுனாங்க, எப்படி பேசினாங்க, எப்படி மருந்து கொடுத்தாங்க?
ஐயா. முதல்ல நோய் நாடி நோய் முதல் நாடி அப்படின்னு வள்ளுவன் வாக்குக்கு ஏற்ற மாதிரி அந்த மருத்துவர்லாம் அவ்வளோ அருமையாக முதல்ல வந்தவங்கள அரவணைப்பு தான் ஐயா.
ம் ம்.
அதுவே ஒரு ட்ரீட்மெண்ட் ஐயா.
அதே ஒரு ட்ரீட்மெண்ட் தான்றீங்க.
ஆமாங்க. ஏன்னா இந்த சொரியாசிஸ் இருக்கிறவங்கள தொட கூட சிலர் வந்து பயப்படுவாங்க.
பயப்படுவாங்க.
ஆமாம். அவங்க என்ன அவ்வளோ அன்பாக பார்த்துக்கினாங்க, அவ்வளோ அன்பாக எனக்கு அனுசரித்து அதுக்கு ஏற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க ஐயா.
ம் ம். ஓ
ரொம்ப அருமையாக பார்த்துக்கிட்டாங்க.
சரிங்க சரிங்கய்யா.
ஆமாங்க.
நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சொரியாசிஸ் இருக்கு மக்களுக்கு, அவங்களுக்கு நீங்க உங்க சார்பா என்ன சொல்ல விரும்புறீங்க?
எந்த நோய் வந்தாலும் அதை தாங்கிக்கலாம். ஆனால் சொரியாசிஸ் வந்தால் தாங்க முடியாதுங்க.
ம்.
அதுதான் ஒரு உண்மை. உண்மையை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு ஆறுதலான விஷயத்தையும் சொல்லிடுறேன்.
சொல்லலாம்.
ஆமாங்க. ஆனால் இந்த நோய் வரக்கூடாது. அப்படியே வந்துட்டாலும் இது இதை பற்றி நீங்கள் கவலையே பட தேவையில்லை. ஐயாவுக்கு ஃபோன் பண்ணி பேசுனீங்களான்னா உங்களுக்கு அந்த நோய் மிக விரைவில் ரொம்ப ரொம்ப சீக்கிரத்தில் குணமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர் சொல்கிற அந்த மருத்துவ முறையும் உணவு முறையும் அவர் கொடுக்குற அந்த மருந்தையும் நீங்கள் கரெக்டான முறையில் சாப்பிட்டீங்களான்னா சரியான முறையில் சாப்பிட்டா சீக்கிரமாக குணமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நான் பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லை போல இருக்குது, எல்லாம் அவரே பேசிட்டார் போல இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இந்த சோரியாசிஸ்ன்றது ஒரு கஷ்டமான பிரச்சனையை உண்டாக்கக்கூடிய, உடல்ல பாதிப்பு ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை தான். உங்களுக்கு எந்த வகையான தோல் நோய் இருந்தாலும் சரி, சோரியாசிஸ், எக்ஸிமா, படை, சொறி, சிரங்கு எதுவா இருந்தாலும் சரி, இச்சிங் எதுவா இருந்தாலும் சரி, ஐஜிஇ அதிகமாயிடுச்சுனாலும் சரி, இதுக்கான சிறப்பான சிகிச்சைகள் சித்த மருத்துவத்தில் இருக்கு. நீங்க எடுக்கிற மருந்து மாத்திரைகளோட மருத்துவர் கொடுக்குற ஆலோசனைகளோட அந்த மருந்து மாத்திரைகளையும் எடுத்துக்கோங்க. அதே சமயத்துல கீழே போற நம்பர் கால் பண்ணிட்டு உங்களுக்கும் சோரியாசிஸ் தான் ஒரு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்க. இல்லைன்னா அருகில் இருக்கிற சித்தா டாக்டர் கிட்ட நீங்க போய் உங்களுடைய சோரியாசிஸின் நிலையை பார்த்து அவர் சிகிச்சை கொடுக்குற மாதிரி அவர்கிட்ட நீங்க கவுன்சிலிங் எடுங்க. அதே மாதிரி அவர்கிட்ட சிகிச்சை எடுங்க. ஒரு மருத்துவரை பாக்குறீங்க விட தொடர்ந்து ஒரு ஆறு ஏழு மாசம் ஐயா சொன்ன மாதிரி எடுத்தீங்கன்னா பூர்ணமா குணமாகறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அங்க ஒரு மாசம் இங்க ஒரு மாசம் பார்த்து பார்த்து நீங்க இங்க நல்லா இல்லை அங்க போறது, அங்க நல்லா இங்க போறது அப்படி போக வேண்டாம். ஒரு டாக்டர் கண்டினியூ பார்க்கும்போது தான் உங்களுடைய முழு விவரமும் அவருக்கு புரிஞ்சு அடுத்தது என்ன பண்ணலாம், அடுத்தது என்ன பண்ணலாம், அடுத்தது என்ன மருந்துகளை கொடுக்கணும் ஆலோசனை பண்ண முடியும். அப்படி பண்ணி நீங்க நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு வாழ்த்துக்கள். ஒன்னே ஒண்ணுங்க, இந்த நோய் மட்டும் இல்ல, எல்லா நோய் குணமாகறதுக்கு உணவியல் முறையை மாத்துங்க, வாழ்வியல் முறையை மாத்துங்க, டயட் பிளான் சரிவிகித உணவை எடுங்க. எடுத்தீங்கன்னாவே நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழ முடியும். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம், வணக்கம் ஐயா.
வணக்கம்.